கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகிறது. தற்பொழுது அந்த தொகுதியான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கோமதேகவின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அந்த தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுகிறது. தற்பொழுது அந்த தொகுதியினுடைய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் சூரியமூர்த்தி போட்டியிடவிருக்கிறார். வேட்பாளரை அறிவித்திருக்கிறது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி. திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அந்த தொகுதியில் சூரியமூர்த்தி போட்டியிடுவதாக முக்கிய செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகிறது. அக்கட்சியின் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகிறது. அந்த கட்சியினுடைய நாமக்கல் தொகுதியின் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சூரியமூர்த்தி அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் சூரியமூர்த்தி போட்டியிடவிருக்கிறார். திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அக்கட்சியின் வேட்பாளராக சூரியமூர்த்தி நிறுத்தப்பட்டிருக்கிறார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் தொகுதி வேட்பாளராக சூரியமூர்த்தி போட்டியிடுகிறார். திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகிறது. அதற்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். எம்முடைய நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் இணைப்பில் இணைகிறார். தியாகச்செம்மல், வணக்கம். திமுக கூட்டணியில் உள்ள நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் சூரியமூர்த்தி போட்டியிடவிருக்கிறார். அவர் குறித்த விவரங்களை சொல்லுங்க.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை கடந்த முறை அவர்கள் நாமக்கல் தொகுதியில் போட்டியிட்டார்கள். அந்த தொகுதியில் திரு NKP Chinraj போட்டியிட்டு எம்பியாக கடந்த 5 ஆண்டுகள் பணியாற்றியிருந்தார். இந்த முறை மீண்டும் திமுக கூட்டணியில் நாமக்கல் தொகுதி என்பது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வழங்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை ஏற்கனவே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். திருச்செங்கோடு, நாமக்கல், ராசிபுரம், பரமத்தி உள்ளிட்ட பகுதிகளில் மிகவும் வலுவாய்ந்த ஒரு இயக்கமாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இருந்து வருகிறது. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்றை அவர்கள் ஈரோடு அருகே நடத்தி வந்தார்கள். அந்த மாநாட்டில் மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட நபர்கள் ஒருவராக சூரியமூர்த்தி இருக்கிறார். அந்த கட்சியின் இளைஞரணி பொறுப்பாளராகவும் அவர் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் அவருக்கு இந்த முறை இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற இந்த கொங்கு மக்கள் மாநாட்டில் கூட சூரியமூர்த்தியின் பேச்சு என்பது சற்று உற்று கவனிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடியவர். அடிப்படையில் விவசாய பின்னணி மற்றும் தொழில் சார்ந்த பின்னணியை கொண்டிருக்கக்கூடிய சூரியமூர்த்தி முதல் முறையாக இது போன்ற ஒரு நாடாளுமன்ற களத்தில் களமிறங்குகிறார். பொதுவாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி என்பது திமுக கூட்டணியில் தான் கிட்டத்தட்ட 2006ஆம் ஆண்டில் இருக்கிறது. அந்த கட்சிகள் சிறு பிளவு ஏற்பட்ட போதும் ஈஸ்வரன் தலைமையிலான அணியினர் தான் பலம் பொருந்தியவராக தொடர்ச்சியாக இருந்து வருகிறார்கள். சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தொடர்ச்சியான செயல்பாட்டின் காரணமாக அவர்கள் அடுத்தடுத்த கட்டத்திற்கு வந்து கொண்டிருப்பதையும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்போது நாமக்கல் தொகுதியில் சூரியமூர்த்திக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இந்த களத்திற்கு வந்திருக்கிறது. சூர்யா.
திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதன் வேட்பாளராக சூரியமூர்த்தி போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தியாகச்சிம்மல். திமுக கூட்டணியில் உள்ள கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அந்த தொகுதியில் சூரியமூர்த்தி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.